அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய உஷ்ண கிரகமான சூரியன் எழுதிய தலைவிதியாக எவையெல்லாம் அமைய போகின்றன? மீனராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான குருவின் நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கக்கூடிய சூரியன் விரயத்திற்குள் நுழைவதால் இனிமேல்தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன, பணம் குவிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் மோட்சஸ்தானம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தை வலுப்படுத்தும் சூரியனின் அமைப்பால் எப்பேற்பட்ட மாறுதல் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக மீன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் என அனைத்துமே இந்த தருணத்தில் தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே ராசியின் அதிபதியான குருவிற்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் திகழக்கூடியவர்தான் சூரியன். அவர் மீனராசிக்காரர்களுக்கு யோகாதிபதியாக பார்க்கப்படுகிறாருங்க. ரூண ரோக சத்ருஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் விரயஸ்தானத்திற்குள் நுழைவது சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் ராசிக்கு சகாயமானவராக இருப்பதால் உறுதியாகவே அவர் விரயஸ்தானத்தில் நுழைந்தாலும் கூட சுப விரயங்களை நிறைவாக சந்திக்கக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த வேலையை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மீனராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களை முழுமையாக தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒன்றாக உறுதியாகவே மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அது மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே முதன்மை கிரகமாக பார்க்கப்படுகிறார். சூரியன் இல்லை என்றால் மற்ற கிரகங்களில் ஆற்றல் இல்லை, இயக்கம் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் மற்ற கிரகங்களுக்கு உயிர் மூலமாக பார்க்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் மற்ற கிரகங்களுக்கு ஆற்றலை அள்ளி கொடுப்பதோடு மட்டுமல்லாது மனித வாழ்வில் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பதவிகளும் பொறுப்புகளும் உங்களை தேடி வர வேண்டும் என்றால் உறுதியாகவே சூரியனின் அருள் இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியம் என்ற ஒன்றை உருவாக்குகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது உஷ்ண கிரகம் என்று அழைக்கப்படுகிறார். உடல்நல ஆரோக்கிய தொல்லையின்றி உற்சாகத்தோடும் புத்துணர்ச்சியுடனும் பல பணிகளை செய்து முடிக்க வேண்டும் என்றால் சூரியனின் அருள் இருந்தால் மட்டும்தான் அவை சாத்தியமான ஒன்று. அலைச்சல் சிரமம் இல்லாமல் விரைவாகவும் துரிதமாகவும் பணிகளை செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும். அப்படிப்பட்ட சூரியன் இந்த வேளையில் மிகவும் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வலம் வரப் போகிறாருங்க. எனவே பல சிக்கல்கள், சிரமங்கள், நெருக்கடிகள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகும். விரயஸ்தானம் என்றாலும் கூட அந்த இடத்தில் பல கிரகநிலைகளுடன் இணைகிறார். புதன், சுக்கிரன், ராகு என பல கிரகநிலைகளுடன் இணைந்து விரயஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் வீண் விரய செலவுகள் உறுதியாக கட்டுக்குள் வரும். ஏனென்றால் விரயஸ்தானத்தில் அமர்ந்திருந்தாலும் தனது சப்தம பார்வையை மிகவும் வலுவாக ஜென்ம ராசியில் அவரது ஆட்சி வீடான ஆறாம் இடத்தில் செலுத்துகிறாருங்க. ஆறாம் இடத்தில் சப்தம பார்வையை செலுத்துவதால் பல்வேறு வகையில எதிரிகளும் நண்பர்களாக மாறக்கூடிய சிறப்பான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது பெரிய அளவிலான காரிய தடை, நெருக்கடி, சிரமம், சிக்கல் என்று சொல்லக்கூடிய பல நிகழ்வுகளிலிருந்து நல்ல விளக்கம் பெறுவதோடு மட்டுமல்லாது முன்னேற்ற வாய்ப்புகளை சிறப்பாக உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே சரியாக இந்த தருணத்தை மீன ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் பல்வேறு வகையில காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று சொல்லக்கூடிய பல நிகழ்வுகளை முற்றிலுமாக விலக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒன்றாக மாற்றிக் கொடுப்பதற்கான முதன்மையான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். வீண் விரயங்கள் ஏற்பட்டாலும் கூட அவை சுப விரயமாக மாறக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. ஆனால் அதே வேளையில் அலைச்சல், சிரமம், பணிச்சுமை போன்ற அனைத்தும் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே அது போன்ற விஷயங்களில் அதிக கவனத்துடன் இருந்தால் அவற்றை தவிர்த்து நல்ல முன்னேற்றத்தை உறுதியாகவே சந்திக்கக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயமாக மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது எதை செய்தாலும் அதை திட்டமிட்டு சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் உறுதியாக உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது முழுமையாகவே தொழில் வியாபார ரீதியாக அலைச்சல் அதிகரித்தாலும் நிறைந்த ஆதாயம் உங்களை தேடி வரும் என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். இந்த தருணத்தில் பகை உணர்ச்சி நிச்சயமாக கட்டுக்குள் வருவதோடு நட்பு பாராட்டக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு. சில நேரங்களில் பிரம்மாண்டமான விரயங்களாக அமையக்கூடிய முதன்மையான வாய்ப்பு கிடைக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை மீனராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பல சிக்கல்களையும் சிரமங்களையும் முழுமையாக விலக்கி முன்னேற்றம் நிறைந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை சூரியன் விரயத்தில் நுழைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் ஏற்படுத்துகிறாருங்க. விரயம் அதிகமாக தான் இருக்கும் என்பது யதார்த்தமான உண்மை. ஆனால் அவற்றை கட்டுப்படுத்தக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் வாய்ப்புகளும் நிச்சயமாக உங்களுக்கு நிறைவாக அமைகிறது என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். எனவே சரியாக இந்த தருணத்தை மீனராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வேளையில் அடுத்தடுத்து பல சுபகாரியங்களை விரைவாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. உங்களது எண்ணம் அனைத்தும் சிறப்பாக கைகூடுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் அவற்றை சமாளிக்கக்கூடிய வலுவான ஆற்றலை இந்த தருணத்தில் உஷ்ண கிரகமான சூரியன் ஏற்படுத்துகிறார். ஆனால் அதே சமயம் எதிர்மறையான சிந்தனைகள் அதிகரிக்கும். அதற்கு மட்டும் கூடுதல் கடிவாளம் இடக்கூடிய ஒரு தருணமாக மீனராசிக்காரர்களுக்கு இந்த வேளை பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சூரியன் விரயத்தில் எழுதிய தலைவிதி என்பது கூடுதல் கவனத்துடன் அணுக வேண்டிய ஒன்றாக தான் இருக்கிறது. ஆனால் பண வரவு என்பது அதிகரிக்கும். எதிர்பார்ப்பதை விட நல்ல சம்பவங்கள் இந்த தருணத்தில் நினைத்தவாறே கைகூடுவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே கவலைகள் அனைத்தும் இந்த தருணத்தில் விலகி வெற்றி வாய்ப்பு உங்களை தேடி வரும் சிறப்பான தருணமாக இந்த வேலை நிச்சயமாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது எதிர்பார்க்கக்கூடிய மிக சிறப்பான நல்ல சந்தர்ப்பங்கள் தடையில்லாமல் அடுத்தடுத்து நிறைவாக உங்களுக்கு உண்டு. கடைசி நேரத்தில் கைகூடினாலும் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும் வேலையாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது சனி பகவான் இந்த வேளையில் பல காரியங்களை வெற்றிகரமாக மாற்றி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகிறாருங்க. ஜென்மத்தில் சனி வலம் வரக்கூடிய வேளையில் விரயத்தில் சூரியன் இருப்பதால் இந்த தருணத்தில் பல அதிரடியான மாற்றம் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது சூரியன் தனது சொந்த ராசியை வலுவாக பார்ப்பதால் இந்த தருணத்தில் பல காரிய தடைகள் நிச்சயமாக விலகும். யோக வாய்ப்புகளை அடுத்தடுத்து நிறைவாக சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் மீனராசிக்காரர்களுக்கு. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த மாற்றம் வந்து சேரும் வேலையாக இந்த தருணம் அமைய போகிறது. வியாபாரம் தொழில் ரீதியாக உங்களது உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிச்சயமாக உண்டு. உத்தியோகத்தில் உங்களது திறமைக்கு உரிய அங்கீகாரம் இந்த தருணத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. கலைத்துறையில் நல்ல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் அடுத்தடுத்து உங்களை தேடி வரும் தருணமாகவும், கல்வியில் மாணவ மாணவியருக்கு சிறப்பான முன்னேற்றத்தை பெற்றுத்தரும் வேலையாகவும் இந்த தருணம் அமைய போகிறது. பெண்மணிகளுக்கு இந்த தருணத்தில் அத்தியாவசியமாக விஷயங்களை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. விரய செலவுகள் அதிகரித்தாலும் சுப விரயமாக அமைவதால் பண வரவு ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் விதமாக இந்த வேளையில் கிடைக்க இருக்கிறது. எனவே மீனராசிக்காரர்கள் இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது மீனராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான நெருக்கடிகளும் சிரமங்களும் சிக்கல்களும் முற்றிலுமாக விலகி முன்னேற்றத்தை பெற்றுத்தரும் வேலையாக அமைவதால் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் சூரியனை வழிபாடு செய்யுங்கள். சூரிய வழிபாட்டால் பல சிரமம் விலகி மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் ரெட்டிப்பு நன்மை உண்டாகும் என்பதில் சந்தேகமே இல்லை.